Praise the Lord. சங்கீதம் 119 26வது வேர்ஸ். என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர். ஹல்லேலூயா. இந்த வேர்ஸ் வந்து நமக்கு ஏசப்பா நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னுடைய காரியத்தை, அதாவது என்னுடைய வழியை, நான் ஒரு பாதையில் போயிட்டுருக்கேன்ல, இந்த பாதையை உங்களுக்கு முன்பாக நான் இப்படி போகிறது கரெக்டாக, நான் இங்கே போகட்டுமா அங்கே போகட்டுமா, இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு என்னுடைய வழியை நான் உங்களுக்கு விவரித்து காட்டின போது நீர் எனக்கு செவி கொடுத்தீர். என் பிள்ளை வழி தெரியாமல் திணறா, என்னை நோக்கி கூப்பிடுறா, என்கிட்ட கேட்குறான்னு ஏசப்பா நமக்கு உடனே இல்லை, இதுதான் உன் வழி, இதுதான் உன்னுடைய பாதை, இதுதான் நான் உனக்கு வச்சிருக்கிற நோக்கம். அதாவது இந்த வழிங்கிறது அவர் நமக்கு வைத்திருக்கிற சித்தம். சித்தம்னா வில். அதாவது நாம் நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் காலையில் எழும்புனதுலேருந்து அன்றில் நம்ம பெட்டுக்கு போகிற அந்த, அதாவது எண்ட் ஆஃப் the டே அந்த பெட் வரைக்கும் நாம் நம்முடைய விருப்பம், நம்ம விஷ், நம்ம விஷ், நம்ம விஷ். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, அதுக்காக நான் உன்னை படைக்கலை, நீ என்னுடைய விருப்பத்தை ஏற்று செயல்படுத்தும்படியாக. இது எதுக்காக அப்படி பண்ணணும்னா அவருக்காக கிடையாது, நமக்காக தான். அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களை அல்லாமல் பரலோகத்துக்குள்ளால பிரவேசிப்பது யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு மத்தேயு 7 ஏசப்பா சொல்லியிருக்காங்க. ஸோ அவருடைய சித்தம் செய்தால் தான் பரலோகத்துக்கு போக முடியும்ல. அவர் நம்முடைய தகப்பன். ஸோ தகப்பன் இருக்கிற இடத்துக்கு போகணும்னா அவருக்கு பிள்ளையாக தான் போக முடியும். அவருக்கு பிரியமில்லாததை செய்கிறதுனால நாம் அவரு கூட வாழ முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இங்கே தாவீதையா சொல்றாரு, என் வழியை நான் உங்களுக்கு தெரிவிக்கும் போது, காட்டும்போது, அதை கிளியராக அதை விவரித்து காட்டுகிறேன். நான் இப்படி இப்படி இருக்கேன், என் வாழ் சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கு, இப்படி போகுது, இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க. நம்ம பேசிக்கிட்டு ஏசப்பா கிட்ட சொல்லக்கூடாது, பேசினா கூட சொல்லிடுங்க, மன்னிச்சிருவாங்க. ஆனால் நாம் வந்து சில பாதையில் போகும்போது எல்லா சைடும் சூழ்நிலைகள் மாறி நம்மளை வந்து ரொம்ப குத்து முள்ளு மாதிரி குத்தி வேதனைப்படுத்தும். அந்த சூழ்நிலையில பாதை தெரியாமல் இருக்கும்போது, வழி தெரியாமல் திணறும் போது, எதிர்காலமே நமக்கு கண்ணு முன்பாக இருளாக இருக்கும்போது, அப்பா என்னுடைய பாதை இப்படி இப்படி இருக்குது, என் வழி புரியலை, நான் என்ன பண்ணணும், எதை நான் பின்பற்றணும், எந்த வழியில் நான் வந்து போகணும், நான் யார்கிட்ட என்ன பேசணும், எப்படி என்னுடைய செயல்கள் இருக்கணும், இப்படி நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நமக்கு செவி கொடுத்துட்டு விட்டுருவாரா? இல்லை. அடுத்ததுதான் வசனம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து வசன சங்கீதம் 32:8 மட்டும் கிடையாது. நீங்கள் ஏசாயால பார்த்தீங்கன்னா, பிரயோஜனமானதை உனக்கு அறிவித்து, அதாவது நாம நம்மளை ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது ஏசப்பா சொல்றாங்க, என் பிள்ளைக்கு தெரியலை, ஸோ நான் இப்போ என்ன பண்றேன்னா பிரயோஜனமானதை நான் உனக்கு அறிவித்து உன்னை செம்மையான வழிகளில் உன்னை வழி நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, ஏதோ நமக்கு தெரிஞ்சதப்பா நம்மளுடைய வழியை நாம் ஒரு பிளான் போட்டு நம்ம ரோடு போட்டு போகிறது கிடையாதுங்க. அவர் போட்ட ரோடில் அவர் சொல்லுகிற டைரக்ஷனில் நாம் கரெக்டாக ப்ராப்பராக நடக்கணும்னு விரும்புகிறாரு. சங்கீத சாரி ஏசாயா 48 8 17ஓட ஹாஃப் பாருங்க. 17ஓட தேர்ட் லைன், பிரயோஜனமானதை உனக்கு அறிவித்து. நாம் நம்முடைய வழியை விவரித்து காட்டும்போது அவர் நமக்கு பிரயோஜனமானதை அறிவித்து. நீங்கள் ஏசாயா 30ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வலது இடதுபுறம் சாயாமல் வழி இதுவேன்னு அவர் சொல்லுகிற சத்தத்தை நாம கேட்டு நடக்கிறதற்கு ஏசப்பா வந்து நம்மளுக்கு கிருபை செய்வார். ஸோ அதனால நம்ம ஒவ்வொரு இடத்துலையுமே ஏசாயா 30 21வது வேர்ஸில் வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போதெல்லாம் இங்கெல்லாம் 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 அங்கே போ, இங்கே போகாத, அந்த சைட் பார்க்காத, அவங்கள பார்க்காத, இவங்க கிட்ட பேசாத, இந்த மொபைலை பார்த்துட்டு இருக்காத, டிவியை பார்க்காத, இந்த பார்த்த பாவத்தை உன் வாயினால் செய்யாத. இப்படி நமக்கு பிரயோஜனமானது. இது எதுக்கு பிரயோஜனம்? பரலோகத்துக்கான காரியம். இந்த பூமியிலே நம்ம சுதந்திரித்து கொள்ளலாம். பரலோக ராஜ்யத்தை நாம் வந்து சுதந்திரித்து கொள்ளுகிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். ஏசப்பா நம்மை அதற்காக அழைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பாதை அவருக்கு விவரித்து காட்டுவீர்களானால் அவர் உங்களுக்கு பிரயோஜனமாக அறிவித்து வழி நடத்துகிறதுக்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆமேன். ஏசப்பா அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.